மொய் கிஃப்ட் என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க தெரியுமா? உங்க சொந்தக்காரங்க நடந்துருச்சுன்னு சொன்னா ஒரு நோட் எடுத்துக்குவாங்க. அவங்க நோட் எடுத்து அப்படியே புரட்டுவாங்க. அவன் நம்ம புள்ள கல்யாணத்துக்கு வரும்போது எவ்வளவு வச்சான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னுவாங்க. அவன் என்ன வச்சான் அமௌண்ட்டுங்கிறத பார்த்து என்ன செய்வாருன்னு தெரியாது. அந்த அந்த காலத்து அமௌண்ட் தங்கத்துக்கு அது எவ்வளவு விலைன்னு கணக்கு போட்டு இன்னைக்கு தங்கத்துக்கு எவ்வளவு வருதுன்னு போட்டு தருவார் போல தெரியுது. பார்த்துருக்கேன் நான் கண்கூடா. மொய் நோட்டை எடுத்து திருப்புவாங்க. நம்ம வீட்டுக்கு அவன் வரும்போது எவ்வளவு வச்சான் அப்படிங்கிறத பார்த்து தான் அவனுக்கு நம்ம வைக்கணும். தஹாபு தஹாபு என்றார்கள். அன்பளிப்பு கொடுங்கள், அன்பு வளரும் என்றார்கள். ஆனால் இன்றைக்கு மொய் எழுதுறதுக்கு ஒரு பெஞ்சு, அதுல வந்து ஒரு ஃபார்மாலிட்டி என்னன்னா நூத்தி ஒரு ரூபா, அது வந்து ஒரு ரூபா சில்லற. இதெல்லாம் எங்கிருந்து கற்றுக்கொண்டு வந்தீர்கள்? இதெல்லாம் யார் இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொடுத்தது? மார்க்கத்துக்கு முரணான செயல்களை தன்னுடைய வழிமுறையாக எடுத்துக்கொண்டு, இஸ்லாத்துக்கு முறையான முரணான செயல்களை தன்னுடைய வழிமுறையாக எடுத்துக்கொண்டு ஒருவன் நடக்க ஆரம்பித்தால் அல்லாஹ் நம்மை சொர்க்கத்திற்குள் நம்முடைய மறுமையை வெற்றியானதாக ஆக்கி வைப்பார் என்று எந்த நம்பிக்கையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?